இப்படி ஆடக்கூடாது. போடங்கொய்யா.
கொம்மால ஒன், கொம்மால ஒன். கிறிஸ்துவ வாழ்க்கையில் நடந்து போவதுக்கு தேவ பிரசனம் தேவை கிடையாது. ஃபெய்த்து தான் இம்பார்ட்டன்ட். கைய தட்டு. பிரசனம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்காருங்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. 1 2 3 4 போடுறா.
சரிப்பா, இதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன சொல்ல வர? சாத்தான் பரிசுத்தமான தெய்வத்தை நிராகரிக்க வைக்கிறது தான் அவனோட வேலை. இப்ப சாத்தானோட வேலை என்னன்னா, பரிசுத்தமான தெய்வத்தை தவறா போர்ட்ரே பண்ணணும், அதுதான் அவனோட வேலை. அதனாலதான் சாத்தான் என்ன பண்றான்னா, அழைப்பே இல்லாம அநேக ஊழியக்காரர்களை ஊழியத்துல வர வச்சு அவர்களை ஒரு பாவத்துல விழ வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, பெருசா அந்த கிறிஸ்டியானிட்டியே வந்து என்னன்னா ஒரு மாதிரி பேசுற அளவுக்கு வந்து வச்சிருவான். ரீசெண்டா ஒன்றும் இல்லை, ஜான் ஜெபராஜ் அண்ணனுடைய இந்த இஷ்யூ ஒன்று போச்சு. நான் முன்னாடியே சொல்றேன், அது வந்து என்னன்னா ஜோடிக்கப்பட்ட வழக்கு. ஆனா அதை காட்டிலும் தவறான காரியங்கள் நிறைய வந்து இருக்குது. அது நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது. அது கர்த்தர் வந்து பார்த்துக்கொள்வார். அந்த ஒரு இம்பாக்ட் ஒரு கிறிஸ்தவத்தையே ஒரு ஷேக் ஆகிற அளவுக்கு வந்து என்ன மாற்றப்பட்டுச்சு. பாஸ்டர்கள் அங்கங்கே வந்து பாவத்துல விழும்போது அப்ப என்ன நினைப்பாங்க, கிறிஸ்தவத்துல இப்படிதான்ப்பா இருக்கிறாங்க, நான் ஏன் அந்த இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பின்வாங்கி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமா வந்து இருக்குது. இரண்டாவது காரியம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. ஏன்னா ஒரு பாஸ்டரா இருக்கணும்னா அதுல அநேக தகுதிகளை வந்து என்னன்னா பவுல் தீத்துக்கு தீமோத்தேயுக்கு வந்து எழுதுறாரு. Timothy is a young pastor. டைட்டஸ்க்கும் வந்து எழுதுறாரு. சபைக்கான உபதேசங்களை வந்து சொல்றாரு. இப்போ ஒருத்தன் மூப்பரா நீ நியமிக்கிற ஒரு போதகனாகவோ இல்லை ஒரு அழைப்புல வந்து தெரிந்து கொண்டு ஒருத்தர் செயல்படும் போது நீ நியமிக்கிற அப்படின்னா அவர்கள் இப்படிலாம் இந்த கேட்டகரிஸ்லாம் இருக்கணும், குற்றம் சாட்டப்படாதவனா இருக்கணும், மதுபான பிரியனா இருக்கக்கூடாது, இழிவான ஆதாயத்தை இச்சிக்க கூடாது, இப்படிலாம் சொல்லிட்டு குடும்பத்தை நடத்த தெரியவனா இருக்கணும், சண்டை போடாதவனா இருக்கணும். நிறைய கேட்டகரிஸை கொடுத்துட்டு இதுக்கப்புறம்லாம் நீ சோதிச்சு நீ என்ன பண்ணணும்னா அவன் தலை மேல கையை வைத்து அபிஷேகம் பண்ணி ஊழியத்துல செயல்படுத்து அப்படின்னு சொல்லி பவுல் தீத்துக்கும் தீமோத்தேயுக்கும் அட்வைஸ் கொடுக்குறாரு. இதை அநேக சபைகள் ஃபாலோ பண்றது இல்லை. ஒருத்தர் நல்லா ரட்சிக்கப்பட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவர்களை சோதித்தறியாமல் அநேக போதகர்கள் ஒரு வீக் பாஸ்டர், ஒரு வீக்கான விசுவாசி தான் உருவாகும். அப்படிதான் உருவாக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் அநேக காரியங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ பாஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன்பா விழுறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஃபர்ஸ்ட் இந்த பாலியல் பாவத்தை வந்து என்னன்னா அது பாவம்னு சொல்லி கன்சிடர் பண்ணணும். அநேக போதகர்கள் சொல்ற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? இது இமோஷன், இது கர்த்தர் கொடுக்கிற நேச்சர். இது எங்க தொடங்குதுன்னா சுய இன்பத்துல தொடங்குது. சுய இன்பம் பொழுது பெண்ணோட விபச்சாரம் செய்யறது மாத்திரம் இல்ல, அது தவறான விதத்துல பார்த்தாலே அந்த பாவம்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இப்ப என்னுடைய கண் எப்படி பரிசுத்தமா இருக்குதா அசுத்தமா இருக்குதான்னு சொல்லி எனக்கும் ஆண்டவருக்கு தான் தெரியும். அப்போ மனிதர்களாய் பிறந்த எல்லாருக்கும் இமோஷன்ஸ் இருக்குது.
அந்த இமோஷன்ஸை கொடுத்த தேவனுக்கு நான் நன்றி சொல்றேன். ஆனா அந்த இமோஷன்ஸை சிறு பிராயம் முதல் கரெக்டான விஷயத்துல கையாளணும். இப்போ விழுந்து போன அநேக போதகர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அப்பா குடிக்கிறவரா இருப்பாரு, அம்மா வந்து சரியில்லாதவங்களா இருப்பாங்க, வீட்டுல ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த பேரன்ஷியல் ஒரு கைடன்ஸ் இருக்காது. அப்போ ஆவிக்குரியவர்கள் வந்து பார்க்கும் பொழுது இது பாவம் இது பாவம் சொல்லி இந்த செக்ஷுவல் எஜுகேஷன் வந்து என்னன்னா தன்னோட சபைகளிலும் சரி, தன்னுடைய விசுவாசிகளோட வாழ்க்கையிலும் சரி, அடுத்த லெவல் ஆஃப் ஊழியக்காரர்களோட வாழ்க்கையிலும் சரி, அதை டெப்தா பேசி சரியான விதத்துல எப்படி கையாளணும்னு சொல்லி டீச் பண்ணதை வந்து என்னன்னா நிறைய ஊழியக்காரங்க வந்து மறந்துடுறாங்க. இப்போ எனக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் வந்து டீச் பண்ணி போதிக்கப்பட்டுச்சுன்னா அப்படின்னு கேட்டா எனக்கு அந்த அளவுக்கு வந்து என்னன்னா கைடன்ஸ் இல்லை. ஆனா என்னைக்கு சத்தியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிச்சனோ, சரியான விதத்துல கைட் பண்ற சில மென்டர்ஸை கர்த்தர் கொடுத்தாரு. அது மாத்திரம் இல்லை, சபை போதகரை வந்து கொடுத்தாரு. இதை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் எனக்கு போதிக்கப்பட்டு வருகிறது. இப்போ எனக்கு கிடைச்ச இந்த போதனை மற்றவங்களுக்கு கிடைக்குதான்னு பார்க்கும்பொழுது நான் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா அவன் கேட்ட அந்த ஒரு கேள்வி, பாஸ்டர்ஸே இப்படிதான்ப்பா பண்றாங்க அப்படின்னும் போது டக் டக்குன்னு ஓடுச்சு. அவங்களுக்குலாம் இப்படி போதிக்கப்பட்டுச்சா, இவங்கெல்லாம் வந்து இதை எப்படி மேற்கொள்ளணும்னு சொல்லி அந்த ஒரு எக்ஸாமின் பண்ணாங்களா, எப்படி மேற்கொள்ளணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சா, இதெல்லாம் என் மைண்ட்ல ஓடுச்சு. அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்றேன். இதை ஏதோ தம்ப்நெயில் பார்த்துட்டு நம்ம வந்து தப்பா வந்து நினைச்சு கூடாது. ஏன்னா இப்போ அதிகமா பரவி வர ஒரு போதனை என்னன்னா, நீ பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் உன்னை நேசிக்கிறாரு. ஓகே, ஆண்டவர் நேசிக்கிறாரு தான். நீ வந்து பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் இந்த முக்காலத்து பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சிட்டார். ஆமா, மன்னிச்சிட்டார் தான். ஒரே தடவை தான் ஆண்டவர் சிலுவையில வந்து பலியானாரு. ஆனா நீ பாவம் செய்யும் போது ஆண்டவர் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். ஆனா பாவத்தை செய்யறதுக்கு ஆண்டவர் பரிந்து பேசல, பாவத்தை மேற்கொள்வதற்கு தான் ஆண்டவர் வந்து பலனை கொடுக்குறார். ஆவியின் படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, நம்ம ரோமர்ல வந்து வாசிக்கிறோம். அது மட்டும் இல்ல, எந்த அளவுக்கு தேவன் பாவத்தை வெறுக்கிறாரோ அந்த அளவுக்கு பாவத்தை வெறுக்கணும். ஒரு பெண்ணை இச்சையா பார்க்கிறது எப்படி நமக்கு தோணும்? பரிசுத்தாவி நமக்குள்ள இருந்தா நம்ம பார்க்க மாட்டாங்க, நம்ம யோசிக்க மாட்டோம். அப்ப பரிசுத்தாவின் வழி நடத்துதல் இல்லைன்னா நம்ம யோசிப்போம். ஏன்னா நம்ம ரோபோட் கிடையாது. ஆண்டவர் நம்முடைய சுயாதீனத்துக்கு நம்மளை வந்து கொடுக்குறாரு. நம்ம ஃப்ரீ சாய்ஸ் இருக்கு, ஃப்ரீ will இருக்கு. அந்த சுயாதீனத்தின் அடிப்படையில் நம்ம வந்து பாவம் செய்ய வாய்ப்பு இருக்குது. பரிசுத்த ஆவியை, ஆவி என்னும் அச்சாரத்தை நம்மளுக்கு கொடுத்தாலும் நம்ம பாவத்துல விழுவதற்கு அநேக சான்சஸ் இருக்கு. ஆண்டவர் நம்மளுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாரு. ஏன்னா இவன் இந்த ஃப்ரீடமை பயன்படுத்தி பரிசுத்த ஆவிக்கு செவி கொடுக்குறானா, இல்லைன்னா உலகத்துக்கு செவி கொடுக்குறானா, ஆண்டவர் வந்து பார்ப்பார். நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ரட்சிப்புல நம்ம செயல்படணும். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும்னு இப்ப பவுல் வந்து சொல்றாரு. அப்போ ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும்னா நம்ம வந்து என்னன்னா சுயாதீனத்துல நம்ம கர்த்தருக்கேற்ற ஒரு போதனைகளை கர்த்தருக்கேற்ற வழியில நம்ம நடந்துதான் ஆகணும், நம்ம முயற்சி செய்துதான் ஆகணும். நீ எதுவுமே பண்ண வேணாம்ப்பா, ஆண்டவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாரு, விசுவாசா போதும் போதும்னு சொல்லி விசுவாசத்துல செயல்பட இந்த ஊழியக்காரர்கள் சொல்லிக் கொடுக்க மறந்துடுறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட அநேக பாவத்துல விழுந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு. இப்போ அநேக போதகர்கள் நிறைய வந்து என்னன்னா பரிசுத்தமா வாழணும், இப்படிதான் இருக்கணும், தப்புன்னு சொல்லி தெரியும். ஆனா அவர்களால மேற்கொள்ள முடியல. ஏன்? நான் இதை குறிச்சு வந்து என்னன்னா யோசிச்சுட்டு இருக்கப்போ எனக்கு ஆவியானவர் சில ப்ராக்டிக்கலா சில ஆலோசனைகள் வந்து கொடுத்தார். நான் தான் உங்க கூட வந்து பேச போறேன். என்னன்னா, முதலாவது காரியம் ஊழியக்காரர்கள் என்னன்னா டேக் it ஈஸியா எடுத்துக்கிறது.
இதெல்லாம் இயல்பு தான், நேச்சர் தான். பாவத்தில் நம்ம விழுந்தே கிடக்கு தானே தப்பு. நான் 2 மாசத்துக்கு ஒரு தடவை மாஸ்டர்பேட் பண்றேன், நான் 4 மாசத்துக்கு ஒரு தடவை பண்றேன், வருஷத்துக்கு ஒரு தடவை தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி டேக் it ஈஸியாக வந்து ஊழியக்காரர்கள் எடுத்துக்கிறது. இந்த இடத்துல தான் யங் பாஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா, திருமணம் ஆகாதவர்கள் சபை நடத்தக்கூடாது. அப்போ சபை நடத்துவதற்கான ஒரு பொசிஷனை வந்து என்ன, ஃபேமிலி நடத்த தெரியணும். இதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷன். இப்போ திருமணமாகாமல் நிறைய இடத்துல சபை நடக்குது. இப்போ என்ன நடக்குது? யாருன்னா ஒரு லேடிஸ்க்கோ இல்லை வந்து ஃபீமேல்ஸ்க்கோ கை வச்சு ஜெபிக்கும் போது என்ன நடக்குது? அங்கே சில ப்ராப்ளம்ஸ் வருகிறத நம்ம வந்து பார்க்குறோம். ரெண்டாவது காரியம், நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து ஓவர் கம் பண்ணிடுவேன். சரி, நான் இன்னைக்கு விழுந்துட்டேன் பரவாயில்ல, நாளைக்கு ஆண்டவர் எனக்கு பலனை கொடுப்பார், ஆண்டவரே நான் இனிமேல் தப்பு செய்ய மாட்டேன். அப்போ பாவத்தை விட்டு மனம் திரும்புறதுக்கு அடையாளமே என்னன்னா கன்விக்டிங், ரிப்பெண்டன்ஸ். என் ஆவியானவர் கன்விக்ட் பண்றேன், நான் ரிப்பெண்ட் பண்றேன், மனம் திரும்புறேன். It's action, it's acting word, repent. நான் மனம் திரும்புறேன், இது வேணாம், இது வேணவே வேணாம் ஆண்டவரேன்னு சொல்லி எந்த அளவுக்கு தேவன் பாவத்தை வெறுக்கிறாரோ அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பை வந்து நம்ம கொண்டு வரணும். அது ஆவியானவர் மட்டும்தான் முடியும். உண்மையான மனம் திரும்புதலில் மட்டும்தான் இது நடக்கும். ஃபேக் ரிப்பெண்டன்ஸ்ல இது நடக்காது. மூணாவது காரியம், இதெல்லாம் சொன்னா அசிங்கம், நான் வந்து 15 வருஷமா போதக ஊழியத்துல இருக்கிறேன், நான் 20 வருஷமா போதகரா இருக்கிறேன், நான் 30 வருஷமா ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன், இது நான் தப்பு பண்ணாலும் எனக்குள்ள நான் லிமிட்டா வச்சுக்கிறேன், இது யாருக்கும் வந்து தெரியாம, இது யாருக்கும் தெரியாது, என் சக விசுவாசிகளுக்கு தெரியாது, என்னோட மென்டார்ஸுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது, நான் இதை குறிச்சு நான் வந்து எதுவுமே சொல்லிக்க வேணாம் நான் விரும்புறேன், இது என்னோட பர்சனல், எனக்கும் ஆண்டவருக்கும் இருக்கட்டும், இது சொன்னா வெளியே அசிங்கம். ஆனா இந்த இடத்துல தான் பவுல் வந்து என்ன பண்றாருன்னா 2 தீமோத்தேயு 2:22 சொல்றாரு, அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே, ஒரு ஸ்பிரிச்சுவல் சரௌண்டிங். இப்ப எல்லாருக்கும் வந்து என்னன்னா ஒரு பிரதர் இருக்கணும், ஸ்பிரிச்சுவலா ஒரு ஃப்ரெண்ட் இருக்கணும். ஏன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட், அந்த மென்டர் கிட்ட நம்ம ஷேர் பண்ண முடியும். நான் அந்த மாதிரி ஒரு பாவத்துல இருக்கிறேன், நான் இதுல இருந்து ஓவர் கம் பண்ணவே முடியல. இப்ப அந்த ஃப்ரெண்ட் என்ன பண்ணணும்னா, ஓ நீ அப்படிப்பட்ட கேஸா அப்படின்னு சொல்லி இலக்காரணமா பார்க்காம, சரி நம்ம 2 பேரும் ஜெபிக்கலாம், உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம், இல்லை இது பாவம், ஓகே நீ இதெல்லாம் செய், இதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லி ஆலோசனை கொடுக்கலாம். ஏன்னா இந்த பாவத்தை வச்சுக்கிட்டு போய் ஒரு பெண் பிள்ளைகள்கிட்ட போய் கவுன்சிலிங் வந்து பண்ண முடியுமா? இல்லை வந்து ஆண் பிள்ளைகளுக்கு வந்து என்னன்னா கவுன்சிலிங் பண்ண முடியுமா? ஏன்னா நம்மளே இந்த பாவத்தை செய்யறோம், நம்மளே இது பாவம்னு சொல்லி பிரசங்கம் பண்ணும்பொழுது நான் தான் மாயக்காரன், நான் தான் ஹிப்போக்ரேட்டு. அப்போ ஒரு ஸ்பிரிச்சுவல் சரௌண்டிங்ல இருக்கிற ஒரு நண்பரோ ஒரு மென்டரோ இல்லை ஆவிக்குரிய தகப்பனோ போயிட்டு இந்த மாதிரி சொல்லும் பொழுது அவங்க சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், சில பவுண்டரி சொல்லுவாங்க. சரி அப்பனா நீ இதை ஓவர் கம் பண்ணு, உனக்கு ஆண்டவர் லீடிங் கொடுக்குற வரைக்கும் இந்த ஊழியத்தெல்லாம் செய்யாத, இதை மட்டும் நீ பண்ணு, இதை மட்டும் பாருன்னு சொல்லி ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு ஊழியத்துல ஒரு பவுண்டரிஸ் செட் பண்ணி வந்து கொடுப்பாங்க. நாலாவது காரியம் இந்த ஃபோன் தான். பாத்ரூம்க்கு எடுத்துட்டு போனாலும் ஃபோனு, இல்லை கிச்சனுக்கு போனாலும் ஃபோனு, படுக்கும்போது ஃபோனு, தலக்கு மாட்டில் ஃபோனு, பாத்ரூமுக்கு போனாலும் ஃபோனு. ஃபோன் இல்லாமல் யாருமே இருக்கிறது இல்லை.
நான் ஏன் ஃபோன் பைபிள் மேலே வச்சிருக்கேன்னா, இதில் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், மைக்கில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால வச்சிருக்கிறேன். உடனே பரிசுத்த வேதாகமத்தில் அசுத்தத்தை வைக்கலாமா அப்படிலாம் வந்து பேசுவாங்க. சரி, அது நிறைய பேருக்கு வீடியோவோட எடுக்கிற ஒரு அந்த வீடியோ எடுக்கிற கஷ்டம் நிறைய பேருக்கு தெரியாது, அவங்க பேசுவாங்க. இப்போ இந்த ஃபோனில் வந்து என்னன்னா ட்ரிகர்டான கண்டென்ட்ஸ் நிறைய இருக்கு. ஒரு டைமுக்கு மேலே 12 மணிக்கு மேலே என்னன்னா நிறைய வந்து என்னன்னா செக்ஷுவல் கண்டென்ட்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்தாருன்னா ஃபோனை தூக்கி வருவாங்க. ஏன்னா அப்போ இருந்த ஊழியக்காரங்களாம் வந்து ஜெபத்துல தரித்திருந்தாங்க, தேசத்துக்காக ஜெபிச்சாங்க. ஸோ அந்த நேரத்தை கர்த்தரோட கூட செலவு செஞ்சாங்க. அவங்க கர்த்தரோட கூட செலவு செய்யறதுல தான் குறியா இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ அப்படியே கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. எப்போ பார்த்தாலும் ஃபோனு. ஸ்லாத் அப்படின்ற ஒரு பாவத்தை குறித்து நான் பேசியிருந்தேன். ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துக்கிறது, அம்மா தண்ணி எடுத்துட்டு வாங்க, அம்மா எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, அம்மா கை கழுவு முடியல கை கழுவு தண்ணி எடுத்துட்டு வாங்க, உட்காந்த இடத்துல இருந்தே வேலை வாங்குவாங்க, இதை செய் அதை செய்யின்னு சொல்லி. இந்த சோம்பேறித்தனம் இருக்கிறதுனால தான், இந்த ஸ்லாத்னஸ் இருக்கிறதுனால தான் சில பேர் இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து மேற்கொள்ளவே முடியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து சொன்னாரு, பா நான் சன் டிவியை போட்டேன்னா அப்படியே உட்காந்துரும்பா, எவ்வளோ நேரம் போதும் அப்படியே உட்காந்துருவேன். இப்போ யூடியூப், இன்ஸ்டாகிராம், இந்த ரீல்ஸ் முன்னாடி நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல உட்காந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே அதுல இருந்து அப்படியே சீட்ல வந்து ஃபெவிகால் போட்ட மாதிரி அப்படியே உட்காந்துப்பாங்க, அதுல இருந்து வெளியே வர முடியாது. அப்போ இப்படி ஒரு பாவத்துல இருக்கிறவங்க என்ன பண்ண முடியாதுன்னா, இந்த பாலியல் சம்பந்தப்பட்டதான பாவத்துல இருந்து வெளியே வர முடியாது. இப்போ இந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பாவத்துல விழுந்து போனாங்க அப்படின்னு சொல்லி, பாலியல் பாவத்துல விழுந்து போனாங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. இப்போ இந்த பாஸ்டர்ஸ் எல்லாருமே இப்படிப்பட்டதான 1-2 கண்டென்ட்ல வந்து மாட்டியிருப்பாங்க. இது ஆவியானவர்கிட்ட நான் வந்து கைடன்ஸ் வந்து வாங்கும் பொழுது நிறைய காரியங்கள் என் பர்சனல் லைஃப்ல இருந்தே நான் வந்து யோசி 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 இந்த நோட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன். அப்போதான் இந்த வசனத்தை நான் தியானிக்கும் பொழுது, கர்த்தரை தொழுது கொள்ளுகளுடனே சேர்ந்து கொள், சமாதானத்தை, நீதியை. அப்போ சரியான உபதேசத்தை தெரிந்து கொள்ளுகிறவர்கள் தான் கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள். எந்த இடத்துல பாவத்துக்கு காம்ப்ரமைஸ் பண்ணப்படுதோ அது தவறான உபதேசத்துல அவங்க இருக்கிறாங்க. தவறான உபதேசத்துல நடத்துகிற ஒரு போதகர் கூட வந்து இருக்கிறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட பாவத்தை மேற்கொள்ள முடியாம அநேக போதகர்கள் சொன்னா அசிங்கம், இது இயல்பு தானே, டேக் it ஈஸியா விட்டுடலாம்ப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கும் கர்த்தருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம், என்னோட பலவீனம் கர்த்தருக்கு தெரிஞ்சா போதும். பாவத்துக்கு காம்ப்ரமைஸே கிடையாது. தப்புனா தப்பு, அவ்வளவுதான், முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நான் பாவம் செஞ்சுட்டேன்னா பாவத்திற்கு நிச்சயமா விளைவு இருக்குது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லை, நியாய தீர்ப்பு இருக்குது, கரெக்டிவ் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, கரெக்டிவ் டிசிப்ளின் வந்து இருக்குது. ஆண்டவர் என்ன டிசிப்ளின் பண்றாருங்க, அப்பதான் நான் அவரோட பிள்ளை, இல்லைன்னா நான் வேசியின் பிள்ளையா இருப்பேனே. இப்ப நான் எதனா ஒரு பாவம் வந்து பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதியே இருக்காது. இல்ல பினான்சியலி நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். இல்ல எதனா ஒரு விஷயம், ஏன்னா இந்த பாலியல் பாவத்துல இருக்கிறவங்க நிம்மதி இழக்கிறவர்களா இருப்பாங்க. பினான்சியல் அப்ப சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்படி சாப்பிட்றதுக்கு நல்லா காசு கொளுத்து போயிருந்தாலும் எதனா ஒரு விஷயத்துல செலவு வந்துகிட்டே இருக்கும்.
இதெல்லாம் வந்து என்னன்னா நான் அனலைஸ் பண்ணது, என்னைய வச்சு நான் அனலைஸ் பண்ணி இதை நான் வந்து எழுதினது. ஏன்னா இந்த கர்த்தருக்கு முன்னாடி பரிசுத்தம் தான் வல்லமை உள்ளது, பாவம் பலவீனம் உள்ளது. இப்போ சாத்தான் என்ன பண்ணிட்டான், இது இமோஷனு, இது இயல்பு, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாரும் செய்யறது தான், எல்லாரும் விழுறது தான். அதனாலதான் ஒரு பெண்ணை இச்சையாய் பார்த்தாலே பாவம். இச்சையாய் பார்க்கணும்னு எப்படி தோணுது? நீ எதையோ பார்த்துருக்குற, போனோகிராஃபி அடிக்ஷன். இப்போ அதான் அந்த ட்ரிகர்டு கண்டென்ட்ஸ் வரும்போது ஒரு ஃபேஸ்புக் எடுத்தாலும், இன்ஸ்டாகிராம் எடுத்தாலும், யூடியூப் எடுத்தாலும் இப்படிப்பட்டதான ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ட்ரிகர், இமோஷனை ஸ்டிரப் பண்ற, அதான் கிண்டி விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இமோஷனை கிண்டி விடுறதுக்கான வீடியோஸ் நிறையவே வந்துருச்சு. ஸோ அதனால தான் டபுள் மீனிங் காமெடி கூட அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இப்படிப்பட்ட பாவத்தை எல்லாமே ஓவர் கம் பண்ண முடியும். பரிசுத்தாவி எனக்குள்ள இருக்கிறார், எனக்கு அவர் ஃப்ரீ சாய்ஸை கொடுத்துருக்கிறார். நான் பரிசுத்தத்துல சார்ந்து, ஏன்னா அநேகருக்கு சத்தியம் தெரியுது, சத்தியம் தெரிஞ்ச பிள்ளைகளை இந்த பாவத்திலிருந்து மேற்கொள்ள முடியாம வந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சத்தியம் தெரியுது, கர்த்தரோட ஐக்கியம் இல்லை. வேதம் வாசித்து ஜெபித்து உபவாசித்து, இல்ல புது உடன்படிக்கையில உபவாசமே தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உபவாசிக்கணும். உபவாசித்து ஆண்டவோட சமூகத்துல ஜெபிக்கும் பொழுதுதான், ஆண்டவர் அவரோடு கூட ஐக்கியத்துல இருக்கும் பொழுதுதான் நம்ம பரிசுத்தத்தை பார்த்து நடந்துட்டே இருப்போம். அதனாலதான் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு விலக்கி பாதுகாப்பார். அதெல்லாம் இந்த சம்டைம்ஸ் இந்த ஃபோன் ரொம்ப என்னை ரொம்ப அடிக்ட் பண்ற மாதிரி தூக்கி போட்டுருவேன். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மாஸ்டர்பேஷன் குறித்து, இந்த பாலியல் சம்பந்தப்பட்டதான இந்த பாவத்தை குறித்து 2-3 வீடியோவை பேசியிருக்கேன். அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து போடுறேன். ஸோ இதை பார்க்கிற போதகர்கள் உங்க விசுவாசிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு ஃபெல்லோஷிப்ல இருந்தீங்கன்னா ஃபெல்லோஷிப்ல ஷேர் பண்ணுங்க, வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்டதான காரியத்தெல்லாம் மேற்கொண்டு பாவனா பாவம், அதுக்கு காம்ப்ரமைஸே கிடையாதுன்னு சொல்லி ஜெபிக்க கத்துக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you. Amen.